ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். நல்ல புஃபு புஃபுன்னு பூரி, அதோட சூப்பர் எம்மியான உருளைக்கிழங்கு மசாலா. என்ன தான் நம்மளுக்கு தக்காளி குருமா, சென்னா மசாலான்னு இருந்தாலுமே இந்த பூரிக்கு இந்த உருளைக்கிழங்கு மசாலாக்கும் என்ன தான் அப்படி ஒரு காம்பினேஷன் தெரிலங்க. அடடா, சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் இந்த பூரியை இந்த உருளைக்கிழங்கு மசாலாவோட தொட்டு சாப்பிட்டு முடித்த பிறகு சுட சுட ஃபில்டர் காஃபி, ம் பிரமாதம் தான் போங்க. வாங்க அடுத்து என்ன செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகா, ஒரே ஒரு வரமிளகா. இது நல்லா பொரிஞ்சு வரவும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், வெங்காயம் ரெண்டே ரெண்டு வெங்காயம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் நல்லா பெரிய வெங்காயமாக ரெண்டு வெங்காயம் சேர்த்துருக்கேன். மிக்சியில் இஞ்சி பூண்டு விழுது நீங்கள் தட்டியும் சேர்க்கலாம், அரைச்சும் சேர்க்கலாம். இது சட்டுன்னு செஞ்சிடலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு விழுது, இந்த வெங்காயம் எல்லாத்தையுமே நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இது வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே சட்டுன்னு செஞ்சிடலாம். ரொம்பலாம் வேலை மெனக்கட தேவையில்லை. உப்பு தேவையான அளவு. உங்களுக்கு பிரியப்பட்டிங்கன்னா பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். ஆனால் ஒரிஜினலாகவே உருளைக்கிழங்கு மட்டும் போட்டு செய்கிறது தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் பொரிகடலை மிக்சியில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு தடவை க்ரிப் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா க்ரிப் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ அந்த பொரிகடலை தண்ணியும் இதில் ஊற்றிட்டு நல்லா ஒரு மீடியம் சைஸ் இருக்க மூணு உருளைக்கிழங்க வேக வச்சு நல்லா மசிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இப்போ உருளைக்கிழங்கையும் சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் திறந்து பார்த்தா கம கமன்னு வீடே மணக்கிற அளவுக்கு நம்மளுக்கு பூரிக்கு உருளைக்கிழங்கு மசாலா தயாராகிருச்சுங்க. லாஸ்ட்டில் கொத்தமல்லி தூளை கொத்தமல்லி தலையை நம்மளுக்கு தூவி எடுத்தோம்னா ஒரு அற்புதமான உருளைக்கிழங்கு மசாலா தயாராகிருச்சுங்க. சூப்பராக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். வாங்க அடுத்து நம்ம பூரிக்கு மாவு எப்படி பிசையலான்றதை பார்க்கலாம். நான் இன்றைக்கி கடையில் வாங்கின மாவு தாங்க எடுத்திருக்கேன். மாவு தேவையான அளவு எடுத்துட்டு உப்பு, சப்பாத்திக்கு பிசைகிற அளவுக்கு இது ரொம்ப அடித்து துவைக்கலாம் வேணாம். ஜென்டிலாக நம்ம வந்து தண்ணியை லைட் லைட்டாக தெளித்த வரை நம்ம வந்து பிசைஞ்சிக்கலாம். இதுக்கு வந்து சுடு தண்ணியெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. நல்லா சில் தண்ணியாகவே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
இதுக்கு நம்மளை எந்த வித ரவை, சில பேர் ரவை சேர்ப்பாங்க, சுகர் சேர்ப்பாங்க. நம்ம இன்றைக்கி எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது இல்லைங்க. நம்ம எப்பயும் போலே ஆத்தென்டிக்காக நம்ம எப்பயும் போலேயே நம்ம தண்ணியை தெளித்தவாறே நம்ம இது பண்ணிக்கலாம். ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம தேய்ச்சி முடிச்சாச்சு. இப்போ நல்லா எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ காஞ்ச பிறகு பூரியை நல்லா நம்ம தேய்ச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நம்ம தேய்க்கிறப்பயுமே ரொம்ப ஒல்லியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தடிமண்ணாகவும் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு இந்த மாதிரி மீடியமாக நம்ம தேய்ச்சி எடுத்துக்கணும். நல்லா ரவுண்ட் ஷேப்பில் தேய்ச்சி எடுத்துகிட்டு நல்லா சுடுற எண்ணெயில் இந்த பூரியை போட்டு எடுத்தால் அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும். பிள்ளைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் லீவ் விட்டுருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீட்டில் இருக்கப்ப, இந்த மாதிரி ஸ்கூலுக்கு போகிறப்ப என்ன சாப்பிட்டு போவாங்க, ஒன்றும் சாப்பிடாம ஓடுவாங்க. வீட்டில் இருக்கப்போ பொறுமையாக இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச பூரி உருளைக்கிழங்கு மசாலாவை செஞ்சு கொடுங்க. அவங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்கங்க. சூப்பராக ஒரு அருமையாக இருந்துச்சு இந்த பூரிக்கும் இந்த உருளைக்கிழங்கு குருமாக்கும். நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்துமே நம்ம அடுத்த பூரியுமே நம்ம போட்டுடலாம். பூரியை பொறுத்தவரைக்குமே நம்ம எல்லாத்தையுமே தேய்ச்சி தேய்ச்சி வைக்க வேணாம். ஏன்னா அது மாதிரி ஒரு மாதிரி வர வரன்னு போயிடும். நீங்கள் அப்பப்போ நீங்கள் தேய்ச்சி போட்டிங்கனாலே சூப்பர் எம்மியாயிரும். இது வந்து கொஞ்சம் நேரம் ஆனாலுமே நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த பூரியுமே நம்ம போட போகிறோங்க. பாருங்களேன், நம்மளுக்கு எந்த பூரியுமே சப்புன்னு வரல. எல்லாமே புஃப் புஃப் பூரிகளாக தான் நல்லா புஃப் புஃப்னு வந்துருச்சு நல்லா. பாருங்கள், சூப்பராக எவ்வளோ பெருசாக பெரிய பூரி மாதிரி நல்லா ஹோட்டலில் கொடுக்குறாப்புல ஒரு அருமையான பூரி வந்து நம்மளுக்கு செஞ்சாச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.